எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இது இருந்தால் உங்கள் வீட்டில் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் இதை உங்கள் தலையை சுற்றி வெளியில் எரியுங்கள், நிம்மதி அடையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தொட்டது தொடங்க மாட்டுது. நான் ஒரு ஒரு அடி எடுத்து வச்சா பல அடி சறுக்குது. சாண் ஏறுனா முழம் சறுக்குது. நான் ஒரு கடைக்கு போகலான்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி அந்த கடையை மூடிக்கிட்டு போயிடுறாங்க. நான் இதுக்கு முன்னாடி நல்ல ராசியான ஆளாக தான் இருந்தேன். வீட்டில் ஐம்பது பவுன் நூறு பவுன் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ எல்லாமே எந்த வழியில் ஏதோ ஒரு தொழில் செய்கிறேன் தொழில் செய்கிறேன்னு ஏதோ ஒன்று ஆகி, இல்லை அங்கே கட்டுறேன் பணம் கட்டுறேன், இங்கே நகை கட்டினா நிறைய கிடைக்கும், அங்கே பணம் கட்டினா நம்மளுக்கு கிடைக்குன்ற ஒரு தவறான முடிவுகள்லாம் போய் இந்த சொத்தெல்லாம் இழக்கிறது, அது ஒரு பக்கம். ரெண்டாவது, நம்மளுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு நம்மளை சுற்றி இருக்கிற சொந்தக்காரவங்க, அது கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பங்காளிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்களுக்கு ஏதாவது செஞ்சிடணும், இந்த நேரத்துக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு வழி பண்ணிட்டோம்னா அந்த சொத்து நம்ம கைக்கு வந்துருன்ற ஒரு ஏற்பாடில் அந்த மாதிரி எதனா ஒன்று செஞ்சு வைக்கிறது. இனம் புரியாத ஒரு பய உணர்ச்சி, வயிற்றுக்குள்ளே ஒரு சொரசொரப்பு, சாப்பிட்டா சாப்பிட்ட இது சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்கே இருக்காது, ருசி தெரியாது நாக்குக்கு. இப்படிலாம் தலையை தலை சீவி கட்டணும்னு கட்டவே மாட்டாங்க. அப்படியே தலைவெறி கோலமாக சில நேரத்தில் இருப்பாங்க. தூக்கம் வரும் போலையே இருக்கும், படுத்துக்கிட்டே இருப்பாங்க. தூங்கணும்னு தோ அப்போ கூட ஒழுங்காக ஒழுங்கான நல்ல ஆழ்நிலை தூக்கத்துக்கெலாம் போக மாட்டாங்க. அப்படியே ஏதாவது ஒரு தூக்கம் கலைஞ்ச தூக்கமாக தான் இருக்கும் அவங்களுக்கு. அப்படிலாம் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், நம்ம வீட்டில் செய்வினை யாரோ ஏதோ செஞ்சுருக்கிறாங்க, அது ஒரு விஷயம். அடுத்தது இந்த கருவண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த கருவண்டு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வட்டமிடும். வட்டமிட்டு நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு, நிறைய பேர் வீட்டில் நல்லா கவனித்து பாருங்களேன், படிக்கட்டு இருக்குதுன்னா அதுக்கு கீழே தான் வந்து அந்த கூடு கட்டும். அதே செங்குளவி கூடு கட்டுதுன்னா ரொம்ப நல்லது. அந்த செங்கு செ அந்த செம்மண் எடுத்து அது விபூதிக்கு சமம், நம்ம சிவன் மேலே போட்ட விபூதிக்கு சமம்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போகணுன்னா அவ்வளோ சீக்கிரம் கிளம்ப மாட்டாங்க, பூஜை பண்ண மாட்டாங்க, விளக்கேற்ற மாட்டாங்க. வீட்டில் விளக்கேற்றாத வீடே என்ன ஆகும்னா சூனியம் பிடிச்சா மாதிரி இருக்கும் அந்த வீடு. அந்த வீட்டுக்கு அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு தெரியும், இவங்களுக்கு யாரோ ஏதோ செய்வினை பண்ணியிருக்கிறாங்கன்றது தெரியும். நிறைய பேர் இதற்காக தான் அங்காள பரமேஸ்வரி கோவிலான மேல்மலையனூருக்கு போயிட்டு இரவு நேரத்தில் அவங்களுக்கு மந்திரிக்கிறது, முடிகோர் போடுறது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டு வரீங்க தான். இதை செய்ய முடியாதவங்க, அது கூட எனக்கு வரமாட்டேங்கிறாரு என் கணவர், ரொம்ப சோம்பேறித்தனமாக படுத்துக்கிட்டே இருக்கிறாருமா, எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாருமா அப்படின்றவங்களுக்கு இது நான் சொல்கிறேன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையானது. அடுத்தது நிறைய பேருடைய இது என்னென்னா, வவ்வால் வந்து என் வீட்டு உள்ள சுத்துச்சுமா, அடிபட்டு ஃபேனில் அடிபட்டு ரத்த காயத்தோடு கீழே விழுந்துச்சுமான்னு ஒரு பே ஒரு சில பேர் கேட்பீங்க. ஒரு சிலர் பேர் என்ன சொல்வீங்கன்னா, காக்கா வந்து எங்கள் வீட்டில் அடிபட்டு ரத்தத்தோடு விழுந்துச்சுமான்னு. இது எல்லாமே பாருங்களேன், இது ஏதோ ஒரு வித செய்வினை. செய்வினை இல்லைன்னு நானும் நிறைய பேர் மேலே, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க ஒரு சில பேர் நினைக்கிற மாதிரி கூட நானும் நினச்சவ தான். ஆனால் செய்வினை இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன், நிறைய விஷயங்கள் நான் பார்த்ததுலேருந்து அதையும் நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேன். அதனால் நம்மளை நாமே நம்ம சுத்திகரிச்சுக்கணும், நம்மளை நாமே சுத்தப்படுத்திக்கணும், நம்மளை நாமே பாதுகாத்துக்கணும், அதுதான் முக்கியம். அதனால தான் குளிக்கிற நீரில் போயிட்டு ஒரு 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 டீஸ்பூன் அளவாவது கல்லுப்பு போட்டு குளியுங்க, உங்களை எந்த செய்வினையுமே எந்த ஏவல் பில்லி சூனி எதையும் நம்ம கிட்ட வராது அப்படின்றது. நிலைவாசலில் விளக்கேற்றுங்க, நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைங்கன்றதும் அதுக்கு தான். யாரும் நம்ம வீட்டுக்கு எதையா செய்வினை செஞ்சு அனுப்புகிறாங்கன்னா அது வராது நம்ம வீட்டுக்கிட்ட. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு நாலு பீஸாக நாலு நம்ம வீட்டு கோலத்து மேலேயே கூட போட்டு வைங்க. நாலு தசன்னு வச்சு தூரம் அவங்க வீட்டுக்கிட்ட இவங்க வீட்டுக்கிட்டலாம் போடாமல் நம்ம வீட்டு கோலத்து மேலேயே அந்த புழிஞ்சி விட்டுட்டு அந்த ரெக் அந்த எலுமிச்சம்பழத்தில் குங்குமத்தை போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நாலு நாலாக பிரித்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு நாலு நாலு இடத்துல போடுற மாதிரி கோலத்து மேலேயே பொழுதுக்கும் அங்கேயே இருக்கட்டும். ஏன்னா இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா செய்வினை செஞ்சு அனுப்புகிறவங்களுக்கே திரும்ப அடிக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இரவு நேரத்தில், இப்போ இன்றைக்கி நைட்டு, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா, இன்றைக்கி நைட்டு செய்யுங்க. நாளைக்கு வீடியோ பார்க்குறீங்களா, நாளைக்கு நைட்டு செய்யுங்க. ஏன்னா இரவு நேரத்தில் நம்ம செய்கிறதுனால நல்ல நல்ல நல் ஒரு எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் முறியடிக்குங்க. எப் அதுக்காக தான் வீட்டில் பூஜை அறையை விளக்கேற்றுறது, சாமி கும்பிடுறது எல்லாமே நம்ம வீட்டுக்கு எந்த கெட்ட சக்தியும் நம்மளுக்கு வரக்கூடாது. யாராவது ஏவல் அனுப்பி இவ இவங்க இருந்தாலே நம்மளுக்கு டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் வாழவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி யாரையாவது எதையாவது செஞ்சு அனுப்பினாலும் நாம் நம்மளை பாதுகாத்துக்கணுன்றதுக்காக தான் இந்த விஷயம். ஒன்றும் இல்லை, ரெண்டு டீஸ்பூன் வெண்கடுகு எடுத்துக்கோங்க. அந்த வெண்கடுகை ஒரு கருப்பு கலர் துணியில் கட்டிக்கோங்க. அந்த வெண்கடுகு கூட, அது வெறும் வெண்கடுகு மட்டுமே கூட போதும். அது வெண்கடுகு நல்லா மூட்டையாக கட்டிக்கிட்டு அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் துணியாக தான் இருக்கணும் அந்த முடிச்சு. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தினந்தோறும் செஞ்சு பாருங்களேன், நல்ல ஒரு விடுகால் நம் உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது செய்வினை இருந்தால் கூட நம்மளுக்கு விலக ஆரம்பிக்குங்க அது. ஏன்னா செய்வினையை முறியடிக்கிறதுக்கு எதிரிகள் உங்கள் பக்கமே வரக்கூடாது, எதிரிகள் எங்கள் எதிரிகள் தொந்தரவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வெண்கடுகை அந்த மாதிரி விஷயத்துக்கு உபயோகப்படுத்துங்க. இதை ஒரு முடிச்சு முடிச்சா கூட நீங்கள் சும்மா ஃப்ரீயாக இருக்கும் போது ஒரு சின்ன சின்ன முடிச்சா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு வெண்கடுகு போட்டு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி கட்டி கூட ஒரு சின்ன டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு வெண்கடுகு முடிச்சை எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் உங்கள் கணவருக்காக இருந்தால் அவரை செய்ய சொல்லுங்கள், இல்லை உங்களுக்காக இருந்தால் நீங்களே செஞ்சுக்கோங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக இருந்தால் பிள்ளைகளுக்கு செய்யலாம், அண்ணன் தம்பிங்க யாருக்காவது அப்படி இருந்ததுன்னா அப்படி செய்யலாம். இதை வந்து தினம் தினம் செய்யுங்கங்க, ஒரு நாள் தவறாமல் தினந்தோறும். ஏன்னா அந்த பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும்.
இனம் புரியாத ஒரு பயத்தில் பேசவே மாட்டாங்க பிள்ளைங்க. என்ன ஒரு மாதிரி இருக்கிறாங்களே, ஒரு மாதிரி சோம்பலாக ஒரு மாதிரி மூதேவி அடைஞ்ச மாதிரி இருக்கிறாங்களேன்னு நம்ம நினைக்கிறவங்களுக்கு, அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். வாசலுக்கு ரோட்டில் கூட நின்றுக்கோங்க. ரோட்டில் நின்றுக்கிட்டு நம்ம தலையை நல்லா மூணு முறை வலம் வருங்க. அந்த மூட்டையை கையில் வச்சுக்கிட்டு நல்லா சுற்றுங்க தலையை மூணு முறை, இடதுபுறமாக மூணு முறை சுற்றிட்டு வே தோள்பட்டையிலேருந்து கால் வரைக்கும் அந்த முடிச்சை இழுத்து மேலேருந்து கையில் வச்சுக்கிட்டே, வலது கையில் வச்சுக்கிட்டே இடது பக்கம் ஒரு தடவை வலது பக்கம் ஒரு தடவை செஞ்சுக்கிட்டு நல்லா வயிற்றெல்லாம் நல்லா சுற்றுங்க. ஏன்னா வயிற்றுல மருந்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்கள் வயிற்றுல மருந்து வச்சுருக்காங்க, அதெல்லாமே எடுக்கும். அது சுற்றிட்டு ஒரு அகல் விளக்கு, ஒரு சின்ன சட்டியோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கற்பூரத்தை வச்சு ஏற்றுங்க. இது பாருங்கள், நீங்கள் செய்ய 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 ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. நீங்கள் ஏதாவது நம்ம நாம் ஒன்று கால் எடுத்து முன்னாடி வச்சா பின்னாடி போகுதுமா, என்கிட்ட மட்டும் ஏம்மா காசு பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கூட பணம் காசு தங்குங்க. இதை நீங்கள் செ தினம் தினம் செய்யும் போது வெண்கடுகாகப்பட்டது நம்ம மேலே இருக்கிற கண் திருஷ்டி, ஏ பில்லி, ஏவல், சூனியம் எதுவாக இருந்தாலும் விரட்டி அடிச்சிடும். இதை மாதிரி நீங்கள் ஒரு ஒரு நாளும் சரி பண்ணி தினம் தினம் செய்யணுமாமான்னு கூட இல்லை, வாரம் வாரம் செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு நேரத்தில் இதை கண்டிப்பாக ஏ கொளுத்தி வச்சுட்டு அதை அணையிற வரைக்கும் கூட நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அது எரிஞ்சிட்டோம். நம்ம வந்து கற்பூரத்தை நிறையா அது மேலே வச்சாலே நல்லா எரிஞ்சிடும். ஏன்னா நல்லெண்ணெய் வேறு நம்ம ஊற்றுறோம். அந்த வெண்கடுகு பொடு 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 பொடுன்னு பட்டு பட்டுன்னு வெடித்து அது செதறும். அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த எந்த ஒரு தீவினை, நம்மளுடைய எந்த செய்வினை நம்ம மேலே இருந்தாலும் அது தானாக விலகிடும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.